இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்தில் சூரியன் மாதிரி எத்தனை நட்சத்திரம் இருக்கு?
கீழே போயிட்டு இருப்போம். அது லாஸ்ட் வரைக்கும் போய் கவர்.
சூரியன் மாதிரி கோடிக்கணக்கான நட்சத்திரம் இருக்கு. இந்த கோடிக்கணக்கான நட்சத்திரம் சேர்ந்ததான் என்னது? கேலக்சின்னு சொல்றோம். நாம மில்கி வே கேலக்சியில் இருக்கோம். நாம பக்கத்தில் உள்ள கேலக்சி ஆண்ட்ரோமேடா கேலக்சி. ஸோ இந்த மில்கி வே கேலக்சியில் கோடிக்கணக்கான நட்சத்திரம் இருக்கு. எல்லா நட்சத்திரத்துக்கும் கோள்கள் இருக்கு. அதே எல்லா கோள்களுக்கும் துணைக்கோளான நிலாக்கள் இருக்கு. ஸோ கோடிக்கணக்கான நட்சத்திரம் சேர்ந்து மில்கி வே கேலக்சி. ஸோ இந்த கேலக்சி மாதிரி என்ன இருக்கு? கோடிக்கணக்கான கேலக்சி இருக்கு. எல்லா கேலக்சி சேர்ந்தோம் தான் நாம இந்த பிரபஞ்சம்னு சொல்றோம், யூனிவர்ஸ்னு சொல்றது. கோடிக்கணக்கான கேலக்சி இருக்கு. ஸோ அந்த கோடிக்கணக்கான கேலக்சியில சூரியமா என்னது? சூரிய குடும்பம் ஒரு சின்ன தூசு சமம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப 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 சின்ன இடத்துல தான் இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதா என்ன பண்றோம்? இந்த யூனிவர்ஸை பற்றி நாம் நிறையா படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் அதை அறிமுகப்படுத்துறதுக்காக தான் ஸோ இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கோம். ஸோ அதுக்கடுத்து சார் ஒரு பர்மிஷன் தரேன்ருக்காரு. ஸோ டெலஸ்கோப் வழியாக வந்து ஸோ உங்களுக்கு மூன் பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி பிளானட்டு இதெல்லாம் ஒரு நாள் ஈவினிங்கில் காட்டலான் இருக்கோம். ஸோ என்னைக்குன்னு சார் பர்மிட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் சாரு முறையில் இஸ்ரோவுக்கு நேரடியாக ராக்கெட் லான்ச் பண்ணுறத பார்க்குறோம். ஸோ சாரோட உதவியால் உங்களை கூட்டி போகிறக்கு அதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட முறையை முடிச்சுக்கலான்ருங்க. ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்தால் கேளுங்க.
அந்த கடைசி கூட்டுற வண்டி அந்த கடைசி.